ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் அழகும் ஆன்மீகமும். நான் வந்து ஏலக்காயை வச்சு நிறையா பரிகாரம் சொல்லின்னு இருக்கேன். இப்போ இன்னொரு ஒரு பரிகாரம் பண வசதிக்காக சொல்கிறேன். இது வந்து எல்லாருமே எல்லா ஜாதி மதத்தினரும் இதை கடைபிடிக்கலாம். ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். நல்ல பண வரவுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? நான் இப்போ சொல்கிற இது பாருங்கள். 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நல்லா தண்ணியில் பாயில் பண்ணிக்கோங்க. அந்த பாயில் பண்ண தண்ணியை நீங்கள் குளிக்கிற தண்ணியோடு கலந்துக்கோங்க. அந்த தண்ணியில் ஃப்ரைடே ஃப்ரைடே குளிங்க. திருப்பி அடுத்த வாரம் 2 ஏலக்காய் எடுத்து பாயில் பண்ணிட்டு அந்த தண்ணியில் குளிங்க. உங்களுக்கு வந்து பண வரவு வந்து அமோகமாக இருக்கும். நல்லா வந்து உங்களுக்கு நீங்கள் உழைக்கிற உழைப்புக்கு ஏற்ற பணம் வந்து கிடைக்கும். சோம்பேறி மாதிரி இருந்தால் கிடைக்காது. நீங்கள் உழைக்கிறீங்க, உங்களுக்கு ஏற்ற வரவு வரும். அதே சமயத்தில் பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். இது வந்து ஒரு எளிமையான முறை. இதை வந்து நீங்கள் யார் கஷ்டப்படுறவங்க இருந்தாலும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து டிப்ஸு டெய்லி பார்க்க முடியும். நான் டெய்லியே டிப்ஸ் எல்லாம் போடுவேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.